இன்றைக்கான ஒரு சர்வீஸ் டிப்ஸை பற்றி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த RC connector இருக்கு இல்லையா, இது வந்து ஏவிக்கு நம்ம பொதுவாக டிவியில் வந்து பயன்படுத்துவோம். இது நார்மலாக ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கனெக்ட் பண்ணியிருக்கோம், ஒழுங்காக கலட்ட தெரியாமல் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கஸ்டமர் இப்படி உடச்சி கையில் வந்து கொண்டாந்து வந்து கொடுத்துருப்பாங்க. இப்படி கொடுக்கும் பொழுது இந்த பின்னை வந்து நம்ம எடுக்கிறது எப்படி? இப்படி இடங்கள்ல நீங்கள் வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது பின்னாடி இருந்து ஏதாவது ஒன்று குண்டூசியை சொருகி அவுட்புட்டில் எடுத்துடலாம். ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக் சைட்லேருந்து எதுவும் தள்ள முடியாத அளவுக்கு உள்ளே லாக் ஆகி போயிருக்கும். அப்படி டயத்தில் இதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த உடஞ்ச பின்னை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக நான் நல்லாவே உள்ளே தள்ளி விட்டுறேனே. இப்போ உள்ளே போயிடுச்சு. இப்போ உள்ளே இருக்கிற இந்த கனெக்டரை நான் ரிமூவ் பண்ணணும். என்ன செய்யணும் அப்படின்னா இதுக்கு நமக்கு தேவையான டூல்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கற்று, அதுக்கடுத்து ஒரு குண்டூசி அப்படிங்கிறது தேவை, ஒரு லைட்டர் அப்படிங்கிறது தேவை. நார்மலாக சர்வீஸுக்கு லைட்டர் அப்படிங்கிறது பயன்படும். அதுக்காக இந்த லைட்டர் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இப்போ நார்மலாக நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரியா குண்டூசியை பிடிச்சிக்கிறணும், ஹீட்டு ஏறும். அதுக்காக இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இதுக்குள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டுட்டு இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கனெக்டர் அப்படிங்கிறது வந்துடும். அந்த இடத்துல நம்ம உள்ளே உள்ள ட்ராக் எதுவும் டேமேஜ் பண்ணாமல் நமக்கு ஈஸியாக வந்து வெளியில் வந்துடும். இதுக்காக நம்ம டிவி ஓப்பன் பண்ணி அந்த போர்டை கழட்டி அதை எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. டிவிலே அந்த கவரை பிரிக்காமலே இந்த கனெக்டர் அப்படிங்கிறத ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா இது மட்டும் ஃபால்ட்டாகவே நமக்கு வந்ததெல்லாம் இருக்குது. அதாவது ஏவி பின்னு வந்து கனெக்ட் பண்ண முடியல, எடுக்க மாட்டுது அப்படிங்கிறதெல்லாம் வந்த கம்ப்ளைண்ட்லாம் இருக்குது.